கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலக செயலாளராக JS Arulraj அவர்கள் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர அவர்களால் நேற்று திங்கட்கிழமை நியமிக்கப்பட்டார். வவுனியாவில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்த வேளை அங்கு அலைபேசியில் ஒளிப்படம் எடுத்து குழப்பம் விளைவித்தனர் என்ற குற்றச்சாட்டில் மேலும் 2 பேரை வவுனியா போலீசார் கைது செய்துள்ளனர். அப்பொழுது அப்பகுதியில் பதற்றமான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் ஜீப் வாகனம் மோதுண்டதில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். யாசகத்தில் ஈடுபட்டு வந்த 70 வயது மூதாட்டி பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் படுகாயமடைந்த யாசக பெண் வென்னப்போ வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கஜேந்திரகுமார் எம்பியின் வாகன சாரதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். உரிய விதிமுறைகளுக்கு புறம்பாக எவருக்கும் மதுபான அனுமதி பத்திரம் வழங்கப்படவில்லை எனவும் இதனூடாக அரசாங்கம் 3 பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டியுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு விடயங்களை தெரிவித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க மதுபான அனுமதி பத்திரங்களை அரசியல் லஞ்சமாக பெற்றுக் கொடுத்துள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எத்தனை சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை வழிநடத்துபவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் குடிமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மக்களால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நீதி வழங்கப்படாவிட்டால் அந்த அதிகாரம் பயனற்றதாகிவிடும் எனவும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் தமிழர்களின் பூர்வீக கிராமங்களான தண்ணிமுறிப்பு மற்றும் ஆண்டான்குளம் கிராமங்கள் மீள்குடியேற்றப்பட வேண்டும் எனவும் அதற்காக உரிய தரப்பினருக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படும் எனவும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அரபிக்கடல் பகுதியில் 355 கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட 11 சந்தேக நபர்களை எதிர்வரும் 17ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் குறித்த சந்தேக நபர்களை நேற்று திங்கட்கிழமை கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன் கெகுனுவெல முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர். இக்கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதவான் குறித்த சந்தேக நபர்களை எதிர்வரும் 17ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.
இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்குமாறு தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்த இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் தற்சமயம் அவ்வாறான கொடுப்பனவை வழங்காமல் இருப்பதற்கு இலங்கை மின்சார சபையின் பணிப்பாளர் சபை தீர்மானித்துள்ளது. இலங்கை மின்சார சபை இவ்வருடம் பாரிய இலாபத்தை ஈட்டிய போதிலும் கடன் மீளச் செலுத்துவதற்கும் மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கும் இந்த பணம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த பணிப்பாளர் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டுள்ள அதிபர்மார் மற்றும் ஆசிரியர்மார்களுக்கு வழங்க வேண்டிய கொடுப்பனவுகளை முறையாக வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பரீட்சை ஆணையாளரினால் நேற்று முன்தினம் 8ஆம் தேதி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையினால் போக்குவரத்து கொடுப்பனவுகள் தொடர்பில் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக குறித்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். வாடகைக்கு புறப்பட்ட சொகுசு வாகனங்களுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து அதிக விலைக்கு விற்பனை செய்த போலி வைத்தியர் ஒருவர் நுகேகொட போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கொட்டாவை பிரதேசத்தில் உள்ள கார் வாடகை நிறுவனம் ஒன்றிலிருந்து வாடகைக்கு பெற்ற KDH ரக சொகுசு வாகனம் ஒன்றிற்கு போலி ஆவணங்களை தயாரித்து அதனை மீரிகம பிரதேசத்தில் உள்ள வர்த்தகர் ஒருவருக்கு 1 கோடி ரூபாவிற்கு விற்பனை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் முல்லேரியா பிரதேசத்தில் உள்ள கார் வாடகை நிறுவனம் ஒன்றிலிருந்து வாடகைக்கு புறப்பட்ட BMW ரக சொகுசு வாகனம் ஒன்றிற்கு போலி ஆவணங்களை தயாரித்து அதனை பிலியந்தல பிரதேசத்தில் உள்ள கணக்காளர் ஒருவருக்கு 1,25,00,000 ரூபாவிற்கு விற்பனை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. தற்பொழுது நடைமுறையில் உள்ள சாரதி அனுமதி பத்திரத்துக்கு பதிலாக புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை விரைவாக அறிமுகப்படுத்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படும் வரை தற்போதைய முறையை தொடர்ந்து அமுல்படுத்தவும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகளை கருத்தில் கொண்டு இந்த டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர பொது பரீட்சைக்கான விண்ணப்பங்களை கோரும் நடவடிக்கை இன்று 10ஆம் தேதியுடன் முடிவடைவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் விண்ணப்பிக்கும் நடவடிக்கைகள் நிறைவடையும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.